வேண்டும் என்ற ஒருமித்த குரலுடன் இந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்கிறது. அதற்காக கடையநல்லூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை மனமாற வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். உங்களின் சார்பாக நன்றி தெரிவிக்கின்றேன். அருமையான மாமா அவர்களே, உங்களுக்கு ஒன்றை நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன். உங்களுக்கு நான் வாக்களிக்கவில்லை, நாங்கள் வாக்களிக்கவில்லை, ஆனால் நீங்கள் எங்கள் சட்டமன்ற உறுப்பினர் என்பதை நிரூபித்து காட்டியிருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு நன்றி சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அருமையான மாமா அவர்களே, உங்களுடைய தந்தையாரோடு நெருக்கமாக இருந்தவர்கள் நாங்கள். அந்த மூன்று முப்பெரும் சமுதாயத்திற்கு திருமண மண்டபம் கட்டி கொடுப்பதற்கு அடையாளத்தை காட்டியவர் நாகரிக முன்னாள் அமைச்சர் அவர்கள். அதற்கு பின்னால் உங்களுடைய ஐயாவை நாங்கள் சந்திக்கின்ற பொழுதெல்லாம் நீங்களும் செய்யுங்கள், உங்களுக்கு நாங்கள் முழுமையாக ஆதரவளிக்கிறோம் என்று பல முறை சொல்லிய செந்தூர் பாண்டி அவர்களை உங்களுடைய நிழலாக, அவருடைய நிழலாக உங்களை பார்த்து வரவேற்கின்றோம். அருமையான மாமா அவர்களை, நாங்கள் உங்கள் இல்லத்திற்கு வருவது புதிதல்ல. உங்கள் தந்தையுடைய காலத்திலே இரவு 11 மணி 10:30 மணி எல்லாம் மக்கள் தேவைக்காக. நாங்கள் அரசியல் வேறுபாடு காட்டவில்லை. நான் முஸ்லீம் லீக்கை சார்ந்தவர் என்பதற்காக சந்திக்காமல் இருந்ததில்லை. இந்த சமுதாயத்தினுடைய மக்கள், இந்த பகுதியுடைய மக்கள் நன்மைக்கும் மேன்மைக்கும் யாரை பார்க்க வேண்டும், எங்கே சென்று பார்க்க வேண்டும், எந்த அதிகாரியை பார்க்க வேண்டும், அத்தனை இடங்களுக்கும் நாங்கள் அலைந்தோம். இறுதி கட்டத்திலாக உங்களுடைய கையாலே இந்த கட்டடம் திறப்பதற்கு இறைவன் அருளியிருக்கிறார். உங்களுக்கு இந்த பகுதியின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்களுடைய பணி சிறக்க வேண்டும். எங்களுடைய கோரிக்கையை முதலிலே உங்கள் கையிலே தந்துவிட்டோம். இந்த பகுதிக்கு ஒரு மருத்துவர் நிர்ணயிக்கப்பட வேண்டும். பல கிலோமீட்டர் தூரம் சென்று அவசர சிகிச்சை பார்ப்பதற்காக மக்கள் இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தேவையை பூர்த்தி செய்த அத்தியாவசிய தேவை இந்த பகுதியில் ஒரு மருத்துவர் நியமிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக் கொண்டிருக்கின்றோம். அருமையான பெரியவர்களை, தாய்மார்களை, நீண்ட காலம் நம்முடைய குரல் எழுப்பிக் கொண்ட ஒரே குரல் தாமிரபரணி தண்ணீர் தர வேண்டும். அந்த தண்ணீரை அருமையான சட்டமன்ற உறுப்பினர்.